வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bandhan Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது, டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. ₹1.50 பெர் ஷேர் கொடுக்குறாங்க. டியூ டேட் வந்து 14 ஆகஸ்ட் 2025. இப்போ அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 192ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 176ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது இவங்களுக்கு கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.27, ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு ஒரு 2 to 3% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இங்கே இபிஎஸ் உடைய ஆனுவலைஸ்டு ஃபோர்காஸ்ட்டு ஒரு 2% குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லியில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் மாத்திரம் தான் இருக்குது. ஒரு 2 to 3% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். இவங்களுக்கு கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து பார்த்தோம்னா ரீட்டைல் பேங்கிங்லேருந்து 81%ம் ஹோல்சேல் பேங்கிங்லேருந்து 8%ம் இவங்களுக்கு வந்து ரெவென்யூக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. ப்ராஃபிட் போர்ஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா 64% கோர் பேங்கிங்லேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இவங்க ஆரம்பம் பார்த்தோம்னாக்கா நார்த் ஈஸ்டில் தான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த கொரோனா காலகட்டங்களில் கொஞ்சம் என்பிஏ நான் பெர்ஃபார்மிங் அசட் வந்து கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. அதுதான் இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து 4.71 இருக்குது. இது நம்மளை பொறுத்து நார்மலாக காட்டிலும் இது கொஞ்சம் கூட தான். இது 3க்கு கீழே இறங்கும்போது இது நல்லாயிருக்கும். அதே மாதிரி என்ஐஎம் பார்க்கும்போது 6%, அதாவது நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்க்கும்போது 6% இருக்குது. இது நிறைய பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கூடவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸோடைய அனாலிசிஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 2.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் 65% குறைஞ்சு போயிருக்கு.
Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 67 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 60 கோடி ரூபா கிட்டக்க, 55 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 2.3ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.3 கூட இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்கும்போது 12.8ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 4 ரூபா 20 பைசா 4.2 கம்மியாக இருக்கு. இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜிக்ஸாக்காக தான் இருக்கு. ஒரு குவார்டர் ஏறுறான், ஒரு குவார்டர் இறங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஒரு கன்சிஸ்டன்சிங்கிறது ஜிக்ஸாக்ல தான் கன்சிஸ்டன்சியா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 1.14% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல 1.61% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 152, fair price 209, current price 177. Fair price current ப்ரைஸோட ratio 0.85ன்னு இருக்கு. நார்மலாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்ல நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸாக ரேஷியோ ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்க்குறது 1 1.5, 2 2.5ன்னு பார்ப்போம். ரெண்டு கிட்டக்க வந்துருச்சுனாலே அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டர்ன் ஆயிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இவன் லெஸ் தென் 1 இருக்கிறான். இப்போ லெஸ் தென் 1 இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க சப்போஸ் 1 வரைக்கும் போகிறான் அப்படின்னு சொன்னால் ஃபேர் ப்ரைஸான 209, 210 நம்ம எடுத்துக்கலாம். 1.5க்கு மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் அதோடைய ப்ரைஸ் கன்வர்ஷனுங்கிறது 314க்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஒரு 0.5 கிட்டக்க கரெக்ஷன் எடுக்கிறான்னு வச்சுக்கோமே, 0.5 அப்படின்னு சொன்னாக்க இதில் பாதி வந்துடுது, 105 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள ஓடியாந்துரும். இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். அப்போ தான் நம்மளால ஓரளவுக்கு எந்த சைடு மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 12.80, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 3.20ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனான 3.20 எக்ஸிட் ஆக போகிற 5.80ஓட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 45% கம்மியாக இருக்குது. எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் கீழே லோவை பிரேக் பண்ணுவானா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு நம்ம வந்து யூகிக்கலாம். எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நம்ம இங்கே எடுத்திருக்கிறது கீழே, அதாவது எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய S3லேருந்து S2 வரைக்கும் போட்டிருக்கிறோம். மேலே உடச்சி போச்சுன்னா என்னங்கிறத நம்ம கடைசியாக பார்க்கலாம். இப்போ S3ங்கிறது 97, அது 97லேருந்து 103. S3 S2ஓட மிட் பாயிண்ட் 125லேருந்து 139, S2 167லேருந்து 184. இப்போ இவன் வந்து ஆல்ரெடி வந்து இந்த மிட் பாயிண்ட்ல இருந்து சப்போர்ட் எடுத்துட்டான். மார்ச் மாதம் அந்த பிப்ரவரியை ஒட்டி சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ இவன் இந்த ஹைட் போயிருக்கிறான். நமக்கு ஆவரேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால மைட் பி இந்த இடத்துக்குள்ள சுற்றிட்டு இருக்கலாம், இல்லாட்டி கீழே கரெக்ஷன் வரலாம். கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது 125லேருந்து 139, அதை கீழே உடைக்கிறான்னா 97 to 103.
சப்போஸ் இவனுக்கு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் மேலே உடச்சு போனான் அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது 216லேருந்து 237 நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.